இன்னொரு ஆரம்பம் இருக்கு.
என்ன ஆரம்பம்?
நாங்கள் இப்போ பேச ஆரம்பிக்கிற ஆள்கிட்ட காலையில் அஞ்சரை மணி வரை ரம்பமாக போட்டு அறுத்து குமிச்சிருவோம்.
ஆ.
நீங்கள் அஞ்சு நிமிஷம் பேசினா எங்களுக்கு எவ்வளோ ஆத்திரமா, ஏய் தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுக்காத உட்காரியா அப்படின்னு சொல்லுவான்.
ஆமா.
நம்ம விடிகிற வரை இதெல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா அண்ணா. யா என்ன செய்யுது, வரியை கொடுத்துட்டோமே வந்து தொலைங்கிட்டாங்களே அப்படின்னு பொறுமையாக இருந்து ரசிக்கிறாங்க அருமையான ரசிகர்கள்.
ஏன் என்ன?
ஆனால் நம்ம ஊருக்கு வந்து பெருசு இல்லை. எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள தெய்வத்தை வணங்கினாத்த நினைச்ச காரியம் நிறைவேறும். இந்த தெய்வத்துக்காகத்தான் இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சு மூன்று நாள் நாடகம் வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் ஒரு நாள் நாடகம் வைக்கிறதே ரொம்ப சிரமம். நம்ம ஊரில் மூன்று நாடகம், வள்ளிக்கு கல்யாணம், சத்யவான் சாவித்திரி, பவளக்கொடி, எல்லா நாடகம், ஹரிச்சந்திரா, மூணு நாடகம்னு சொல்லிட்டு நாலு சொல்கிறேனே, ஏன்டான்னு கேட்க மாட்டீங்களா?
ஆ. மூணு தானே சொன்னேன், நாலு சொன்ன.